PGTRB new syllabus wise test batch மட்டும் நம்ம வந்து கான்டாக்ட் பண்ண போகிறோம். ஸோ டெஸ்ட் பேட்சை பொறுத்த மட்டும் எல்லாருக்குமே வந்து மிக மிக முக்கியமானது. ஏன்னா நிறைய பேர் வந்து படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, ஆனால் டெஸ்ட் போட்டு பார்க்க மாட்டாங்க. வரக்கூடிய எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி மேஜர் டெஸ்ட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சார் தமிழுக்கு வந்து மெட்டீரியல் எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே தவிர, சார் நான் வந்து கேட்டு பார்த்தேன், தேடி பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி யாருமே சொல்லலை. ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட்டு ஒரு சிலபஸ் எடுக்கணும். அந்த சிலபஸ் எடுத்துகிட்டு ஒரு யூனிட்டு, அந்த யூனிட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான சப்டாபிக் எல்லாமே, for example PGTRB new syllabus wise Tamil medium and English medium எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நியூ சிலபஸ் வைஸ் நம்ம ஷெடியூல் போட்டு டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம கான்டாக்ட் பண்ண போகிறோம். ஓகே, TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நியூ சிலபஸ் வைஸ் நம்ம already material plus test batch எல்லாமே ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB new syllabus wise test batch மட்டும் நம்ம வந்து கான்டாக்ட் பண்ண போகிறோம். ஸோ டெஸ்ட் பேட்சை பொறுத்த மட்டும் எல்லாருக்குமே வந்து மிக மிக முக்கியமானது. ஏன்னா நிறைய பேர் வந்து படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, ஆனால் டெஸ்ட் போட்டு பார்க்க மாட்டாங்க. டெஸ்ட் போட்டு பார்த்தா மட்டும்தான் அந்த 3 ஹவர்ஸில் 150 கொஸ்டினை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு டஃப்பான கொஸ்டினை எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு ஈஸியான கொஸ்டினுக்கு நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும், எப்படி நம்ம ப்ரெசன்டேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். அதன் அடிப்படையில் நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB new syllabus wise Tamil medium and English medium எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நியூ சிலபஸ் வைஸ் நம்ம ஷெடியூல் போட்டு டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம கான்டாக்ட் பண்ண போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு ஒன்று என்ன அப்படின்னா, இதை பார்த்துட்டு இருக்க நீங்கள் என்ன மேஜரோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய சிலபஸ் எடுத்து ப்ரிப்ரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா சிலபஸ் வந்து நமக்கு மிக மிக முக்கியமானது. சிலபஸை தாண்டி நம்ம படிக்க வேண்டாம். சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக் எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒன்றும் மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, வரக்கூடிய எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி மேஜர் டெஸ்ட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம எல்லாருக்குமே தெரியும், 2019 வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து கான்டாக்ட் பண்ணலை. ஆனால் இப்போ உள்ள எக்ஸாம் எல்லாத்துக்குமே வந்து தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸாக இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும். நிறைய டீச்சர்ஸ் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், ப்ரீவியஸ் இயரில் வந்து நான் தமிழுக்கு படித்தேன், அதனால படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தமிழில் வந்து குவைட் பண்ணுவீங்க. அப்படி பண்ணாமல் தமிழுக்குமே வந்து முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா ப்ரீவியஸ் இயர் எக்ஸாமில் ஃபார் எக்ஸாம்பிள் பிளாக் எஜுகேஷன், அதே மாதிரி UGTRB exam, இந்த மாதிரி எக்ஸாமில் வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து படிக்கலை, அதனால தமிழ்லேயே வந்து ஃபெயில் ஆகிட்டாங்க. அதே மாதிரி ரொம்ப அசால்ட்டாக நமக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்பாங்க, அவங்களுமே வந்து ஃபெயில் ஆகிட்டாங்க. ஸோ படிச்சிங்க அப்படின்னா பாஸ் பண்ணலாம், படிக்கவே இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
அதே மாதிரி நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷன் எடுப்பாங்க. நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பரில் 150க்கு 150 மதிப்பெண்கள் எடுத்தாலுமே வேல்யூஷனுக்கு எடுக்க மாட்டாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு சார் தமிழில் படித்தா ஈஸியாக இங்கிலீஷில் படித்தா ஈஸியாக அப்படிங்கிற மாதிரி நிறையா கொஸ்டின் இருக்குது. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருதோ அதை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு கூட ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ் வந்து English எடுத்தாங்க அதனால நான் வந்து English எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல், இதை பார்த்துட்டு இருக்க நீங்கள் தமிழ் மொழி நல்லா ஃப்ளூன்சியாக வரும் அப்படின்னா தமிழ் வந்து எடுங்க. English வந்து நல்லா ஃப்ளூன்சியாக வருது அப்படின்னா English எடுங்க. அதை விட்டுட்டு அரையும் குறையுமா எதையுமே வந்து அங்கிட்ட ஒரு கால் இங்கிட்டு ஒரு கால் இங்கிட்ட ஒரு கால் வந்து வைக்காதீங்க. தமிழ் மீடியம் எடுத்தாலுமே படித்து பாஸ் பண்ணி வேலைக்கு போக முடியும். English மீடியம் எடுத்தாலுமே படித்து பாஸ் பண்ணி வேலைக்கு போக முடியும். அதை விட்டுட்டு English எடுத்தால் மட்டும்தான் படிக்க முடியும், பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. அது வந்து ஒரு கட்டுக்கதை மட்டும்தான். நீங்கள் எந்த லாங்குவேஜ் எடுத்தாலுமே நீங்கள் நல்லா சின்சியராக படிக்கிங்க, ப்ராப்பராக படிச்சுட்டு இருக்கீங்க, டெஸ்ட் போட்டு பார்க்கிங்க, நல்லா இப்போ இருந்தே மார்க் வந்து கெயின் பண்ணுறீங்க, அதாவது ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸாமில் பாஸ் பண்ணி கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர் ஆக முடியும். ஓகே, அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB new syllabus wise Tamil medium and English medium ரெண்டுக்குமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, சார் தமிழுக்கு வந்து மெட்டீரியல் எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே தவிர, சார் நான் வந்து கேட்டு பார்த்தேன் தேடி பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி யாருமே சொல்லலை. ஆக்சுவலாக வந்து தமிழ் மீடியத்தில் மெட்டீரியல் அவைலபிளாக மட்டும்தான் இருக்குது, அவைலபிளாக இருக்குது. ஓகே, ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா தேடி பார்க்க மாட்டோம், கேட்க மாட்டோம். அதே மாதிரி வேற ஒருத்தங்க சொல்லுவாங்க தமிழில் படித்தா பாஸ் ஆக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதை நம்பிக்கிட்டு நம்ம வந்து எந்த ஒரு எஃபர்ட்டுமே போடாமல் இருப்போம். ஆனால் ப்ரீவியஸில் நடந்த எக்ஸாமில் நிறைய டீச்சர்ஸ் தமிழ் மீடியம் படித்து பாஸ் பண்ணி வேலைக்கு போயிருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க ரிஸ்க் எடுக்காங்க, படிக்காங்க, ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறாங்க, வேலைக்கு போகிறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா மற்றவங்க சொல்கிறத நம்பிக்கிட்டு நம்ம ரிஸ்க் எடுக்காமல் இருக்கோம். அதனால பாஸ் பண்ணி வேலைக்கு போக முடியாமல் இருக்குது. ஸோ இதை பார்த்துட்டு இருக்க நீங்கள் ரிஸ்க் எடுங்க, ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கள், கன்சிஸ்டன்சியாக இருங்க. அப்படி இருந்தீங்க அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆக முடியும். Okay, so Tamil medium English medium ரெண்டுக்குமே என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, நீங்கள் நம்ம இருக்கிறது தமிழ்நாட்டில் தான். தமிழ் மொழியை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடியது. பட் காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படின்னு போகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில வார்த்தைகள் மட்டும் மாறுபட்டு இருக்கும். பட் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி English மீடியத்தை பொறுத்த மட்டும் நம்ம எல்லாருமே வந்து யூஜி ப்ளஸ் பிஜி பிஎட் எல்லாமே ஃப்ளூன்சியாக வந்து படிச்சிருக்க மாட்டோம். பாதி English பாதி தமிழ் அப்படிங்கிற மாதிரி தான் படிச்சிருப்போம். பட் இப்போ போகக்கூடிய எக்ஸாம் என்ன அப்படின்னா போட்டித் தேர்வு எக்ஸாம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணினா மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமே தவிர, அதை விட்டுட்டு அங்கிட்ட ஒரு கால் இங்கிட்ட ஒரு கால் அரையும் குறையுமா இருந்தோம் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. இதை பார்த்துட்டு இருக்க நீங்கள் தமிழ் பெஸ்ட்டாக வருதா English பெஸ்ட்டாக வருதா அதை திங்க் பண்ணி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு கூட ஒர்க் பண்ணுறவங்க வந்து இதை எடுத்தாங்க அதனால நான் எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து எடுக்காதீங்க. ஓகேவா? So Tamil medium English medium ரெண்டுக்குமே வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. அடுத்து டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் மேஜர் டெஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், அதே மாதிரி கல்வி உளவியல் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா மேஜரில் 110க்கு 110 யாருமே எடுக்க போகிறது கிடையாது. ஆனால் மேஜரில் ஒரு 75 ப்ளஸோ 85 ப்ளஸோ மேக்ஸிமம் எல்லாருமே வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஆனால் வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது எது அப்படின்னா கல்வி உளவியல், கரண்ட் அஃபேர் ஜிகே. அந்த 40 மதிப்பெண்கள் தான் நம்மளுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கி. அப்போ நம்ம அகாடமி சார்பாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு சிலபஸ் எடுக்கும். அந்த சிலபஸை எடுத்துகிட்டு ஒரு யூனிட்டு, அந்த யூனிட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான சப்டாபிக் எல்லாமே, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சுவாலஜியோ பாட்னியோ இருக்குது. பாட்னி சிலபஸில் ஃபஸ்ட் யூனிட்டில் ஒரு 10 டாபிக் இருக்குது. அந்த 10 டாப்பிக்கை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மூணு மூணாக பிரிப்போம். ஃபஸ்ட்டு 3 டாப்பிக்கு, அடுத்து 3 டாப்பிக்கு, அடுத்து உள்ள 4 டாப்பிக்கு. அப்படி பிரித்தோம் அப்படின்னா 10 டாபிக் வந்து கவர் ஆகுறது. அப்போ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் ஃபஸ்ட் யூனிட்லேருந்து ஒரு 3 டாபிக் டெஸ்ட் அட்டன் பண்ணுறோம். ரெண்டாவது நாளில் அடுத்து செகண்டில் உள்ள ஒரு 3 டாபிக் வந்து அட்டன் பண்ணுறோம். அப்படி அட்டன் பண்ணும்போது அந்த யூனிட் ஃபுல்லாக கவர் ஆயிரும். அந்த யூனிட் எதுலையுமே வந்து நம்ம மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே வந்து ப்ராப்பராக படிப்போம். அதே மாதிரி ஒரு யூனிட் முடிஞ்சியே அப்படின்னா அடுத்து ஃபுல் டெஸ்ட்டு. ஃபுல் டெஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது மேஜர் வந்து கவர் ஆகும், எஜுகேஷனல் சைக்காலஜி வந்து கவர் ஆகும், கரண்ட் அஃபேர்ஸ் கவர் ஆகும், டோட்டலாக 150 கொஸ்டின் வந்து கவர் ஆகும். அதே எல்லாத்தையுமே நீங்கள் ப்ராப்பராக படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா major test, psychology test, current affair GK வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். சார் தமிழ் தகுதி தேர்வு டெஸ்ட் உண்டா அப்படின்னா அதுவுமே வந்து உண்டு தான். ஓகேவா? ஏன்னா தமிழ் தகுதி தேர்வு டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் அது தனியாக நம்ம கான்டாக்ட் பண்ணுவோம். ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இது தெரியும். ஓகேவா? ஸோ தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் எல்லாருமே ஃபாலோ பண்ண வேண்டியது 6th to 12th வரைக்குள்ள ஸ்கூல் புக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நிறைய பேர் சொல்லுவாங்க 10th book மட்டும் படிங்க, அது மட்டும் படித்தா ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி எதுவுமே கிடையாது. 6th to 12th வரைக்கும் நீங்கள் நல்லா ப்ராப்பராக படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணலாம். நான் இதை மட்டும்தான் படிப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. மேபி 12th இருந்து ஒரு 10 கொஸ்டினோ, 11th இருந்து ஒரு 10 கொஸ்டினோ, 8ஆப்ல இருந்து ஒரு 10 கொஸ்டினோ கேட்டாங்க அப்படின்னா சோலி முடிஞ்சுச்சு. அதனால் படிக்கிறத ப்ராப்பராக படிக்க. போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் நிறையா படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். நம்ம சிலபஸை தாண்டி படிக்க வேணா சிலபஸில் என்ன என்ன கவர் ஆகுதோ அதை எல்லாத்தையுமே நம்ம ப்ராப்பராக படித்தோம் அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ தமிழ் தகுதி தேர்வுக்குமே நம்ம தனியாக டெஸ்ட் பேஜ் போட்டு டெஸ்ட்டு கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. புதுசாக நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? Next current affair GK. Current affair GK பொறுத்த மட்டும் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சர் ஆக போகிறோம் அப்படின்னா நமக்கு அப்டேட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா இப்போ உள்ள ஸ்டூடெண்ட் எல்லாருமே வந்து நிறைய அப்டேட்டாக இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஈக்குவலாக நம்மளுமே ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா, டீச் பண்ணணும் அப்படின்னா நம்மளுமே வந்து ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து லேர்ன் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ கரண்ட் அஃபேர்ஸுக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். டெய்லியுமே வந்து நியூஸ் பேப்பர் படிங்க. நியூஸ் பேப்பரை பொறுத்த மட்டும் சார் நான் வந்து நியூஸ் பார்க்கேன் அதெல்லாம் வந்து மேட்ரு கிடையாது. ஆனால் நீங்கள் நியூஸ் பேப்பர் எடுத்து படிக்கணும். ஒரு டைமில் வந்து எல்லா ஸ்கூலுக்குமே வந்து நியூஸ் பேப்பரை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. ஆனால் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் ஒரு சில ஸ்கூலில் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, நிறையா ஸ்கூலில் வந்து பண்ணுறது கிடையாது. பட் இருந்தாலுமே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக ஆகணும் அப்படின்னா Dinamani news paper, Hindu Tamil news paper இந்த மாதிரி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக தமிழ்நாட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்குது, அதே மாதிரி நம்ம இந்தியாவில் என்ன நடந்துகிட்டு இருக்குது, மிக முக்கியமான கல்வி திட்டங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனுமே நீங்கள் வந்து லேர்ன் பண்ணுவீங்க. ஈஸியாக வந்து நம்ம நாலேஜ் வந்து அப்டேட் ஆகும். அதனால நியூஸ் பேப்பரை வந்து நல்லா படிங்க. ஓகேவா? அடுத்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நியூ சிலபஸ் வைஸ் நம்ம டெஸ்ட்டு கான்டாக்ட் பண்ண போகிறோம். இந்த நியூ சிலபஸ் வைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு யூனிட் டெஸ்ட்டு அலகு வாரியாக டெஸ்ட் இருக்கும். அடுத்து ஃபுல் டெஸ்ட்டு முழு மாதிரி தேர்வு வந்திருக்கும். அதே மாதிரி மாடல் டெஸ்ட்டு, மாடல் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் நீங்கள் எப்படி ஒரிஜினல் பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து கான்டாக்ட் பண்ணுவீங்க, ப்ராக்டிஸ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அதேமாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம அகாடமி சார்பாக ஓவரால் தமிழ்நாட்டில் இருந்து மட்டுமே நம்மக்கிட்ட வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது 38 மாவட்டத்தில் உள்ள எல்லா டீச்சர்ஸ்க்குமே வந்து நம்ம ஓவரால் ரேங்க் லிஸ்ட் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம். இந்த ரேங்க் லிஸ்ட்டை பொறுத்த மட்டும் நீங்கள் என்ன சப்ஜெக்ட்டோ அதில் நீங்கள் எவ்வளோ மார்க்கு அப்படிங்கிற மாதிரி பப்ளிஷ் பண்ணுவோம். அதாவது டாப் 10 மார்க் மட்டும்தான். ஏன்னா ஒவ்வொரு மேஜர்லையுமே வந்து 50+, 100+ டீச்சர்ஸ் வந்து இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம பர்டிகுலராக டாப் 10 போடும்போது நம்மளுமே இந்த டாப் 10ல் வரணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக கிடைக்கும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரேங்க் லிஸ்ட் எல்லாமே பப்ளிஷ் பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அப்போ நம்ம பண்ண வேண்டிய வேலை என்ன அப்படின்னா சிலபஸ் எடுக்கணும். சிலபஸ் எடுத்து சிலபஸில் என்னென்ன டாபிக் கவர் ஆகுதுன்னு பார்க்கணும். அது போக அடிப்படை தகவல் நமக்கு தெரியுதா, அப்படி இல்லைன்னா 6 to 12 வரைக்கும் நம்ம என்ன சப்ஜெக்ட்டோ அந்த சப்ஜெக்ட் லெசன்ஸ் எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு அப்புறமா எடுத்த உடனே நம்ம பிஜி புக்கை மட்டும் எடுக்காமல், ரெஃபரன்ஸ் புக் எடுக்காமல் சிலபஸ் எடுத்து பேசிக் படிச்சுட்டு யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம எல்லாத்தையுமே கவர் பண்ணி படிக்க முடியும். அதை விட்டுட்டு எடுத்த உடனே நான் வந்து ரெஃபரன்ஸ் புக்கு படிப்பேன், பிஜியை மட்டும்தான் படிப்பேன் அப்படின்னா அடிப்படையாக யார் படிப்பா? ஸோ அடிப்படை விஷயம் நமக்கு தெரியாமலே போயிடும். அதனால அதை நீங்கள் ஃபோக்கஸ்டாக இருங்க. ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே Tamil medium, English medium test batch எல்லாமே நம்ம ப்ராப்பராக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி ஒரு சில மேஜருக்கு வந்து டெஸ்ட் ஷெடியூல் எல்லாமே நம்ம பப்ளிஷ் பண்ணியாச்சு. பண்ணாதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் WhatsApp number, contact number, Telegram link கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மேஜரோ அந்த மேஜருக்கான டெஸ்ட் ஷெடியூல் வந்து அப்டேட்டாக இருக்கும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபாலோ பண்ணி படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஓகே, நான் படிச்சுக்கிட்டு மட்டும்தான் இருக்கேன், டெஸ்ட் போட்டு பார்க்கல அப்படின்னா டெஸ்ட் போட்டு பாருங்கள். நீங்கள் டெஸ்ட் போட்டு பார்த்தா மட்டும்தான் உங்களோட மைனஸ் என்ன ப்ளஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு வந்து தெரியும். அதனால டெஸ்ட்டு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PGTRB exam preparation பண்ணக்கூடிய அனைத்து school teachers and BEd student, MEd student எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை இன்னும் ஷேர் பண்ணல அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.